என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எங்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க, ஒரு பெண் ஜாதகம். அந்த ஜாதகத்தை பத்தி தான். அவங்களுக்கு நான் என்ன படிக்கணும்னு சொன்னேன், அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அது சம்பந்தமா தான் அந்த ஜாதக விளக்கத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பெண் ஜாதகம். 3/3/1998 பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? 10:31 AM காலையில. ஓகேங்களா? அவர் பிறந்த ஊர் தமிழ்நாடு தான், ஏதாவது ஒரு ஊர் போட்டுங்க. ஓகேங்களா? லக்ன புள்ளி மட்டும் கரெக்டா சொல்லிடுறோம். ஓகேங்களா? லக்னம் 25 டிகிரி, லக்னம் 25 டிகிரி, சந்திரன் 20, சனி 24, செவ்வாய் 5, புதன் 26, சூரியன் 18, கேது 16, குரு 12, சுக்கிரன் 5. ஓகேங்களா? மேஷ லக்னம், லக்னத்திலே சந்திரன், 5இல் ராகு, 10இல் சுக்கிரன், 11இல் சூரியன், புதன், கேது, குரு, 12இல் சனி, செவ்வாய். இப்ப அவங்களுக்கு நடக்கிறது வந்து செவ்வாய் தசை குரு புத்தி. 29/7/2024 இருந்து 4/7/2025 வரைக்கும் செவ்வாய் தசை குரு புத்தி போயிட்டு இருக்கு. இதனுடைய அம்ச கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக லக்னம், மகரத்துல குரு, கும்பத்துல சனி, சுக்கிரன், கேது, மீனத்துல சூரியன், ரிஷபத்துல புதன், சிம்மத்துல ராகு, செவ்வாய், துலாத்துல சந்திரன். இதுதான் அம்ச கட்டம். ஓகேங்களா? இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இவங்க வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு, ஆனா அதுல ஒர்க் பண்ணாம புதனுடைய துறையான ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றாங்க. ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க. ஒரு 50,000 சம்பாதிக்கிறாங்க. ஓகேங்களா? அவனுடைய இந்த பெண்ணோட அம்மா தான் என்கிட்ட பேசுனாங்க, இந்த பெண்ணும் பேசுனாங்க. ஓகேங்களா? 50,000 சம்பாதிக்கிறாங்க. ஐடி கம்பெனில நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நடக்கிறது செவ்வாய் தசை. ஓகேங்களா? சந்திர தசை வரையும் நல்லா போயிட்டு இருக்கு. செவ்வாய் இந்த ஐயா வந்து ஜோதிட விதி சொல்லுவாரு. மேஷ லக்னத்துக்கு ஒரு பாபருடைய லக்னத்துல பிறந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் மறையிறது, குருவின் வீட்டுல நட்பு வீட்டுல மறையிறது நல்லது அப்படின்ற அமைப்பை சொல்லுவார். ஓகேங்களா? ஆனா இந்த ஜாதகத்துக்கு அது செட் ஆகாது. அந்த விதி பிரகாரம் 12ஆம் வீட்டுல செவ்வாய் மறையிறது நல்லதுதான், ஆனா சனியோட சேரத்து சரியில்லை. அதனால செவ்வாய் தசையில இவங்க சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சந்திச்சாங்க. ஓகேங்களா? அதை தான் இந்த ஜாதகத்துல நான் விளக்க போறேன். இப்ப இவங்க ஏன் மெக்கானிக்கல் படிச்சாங்கன்னா, குருவும் சனியும் பரிவர்த்தனை அடைகிறதுனால இவங்க மெக்கானிக்கல் படிக்கிறாங்க. சரி, ஓகே. குருவும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நம்ம வந்துடலாம். ஓகேங்களா? மெயினா அந்த ஜாதகத்துல சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த செவ்வாய் தசை 12ஆம் இடத்துல இருந்து நல்லதுதான் மேஷ லக்னத்துக்கு. ஆனா இந்த ஜாதகத்துக்கு நல்லது இல்லை. இரண்டு பாவர்கள் 12ஆம் இடத்துல 6, 12 அச்சுக்கள்ல சனியும் செவ்வாயும் சேர்ந்து தொடர்பு போடுறதுனால இவங்களுக்கு செவ்வாய் தசை நிறைய ட்ரபுள் இருந்திருக்கு. சாதகமா இல்ல. லக்னாதிபதி தசையா இருந்தாலும் பாசிட்டிவ் இல்ல. ஓகேங்களா? செவ்வாயும் சனியும் டிகிரி விளக்கத்துல இருந்தாலும் சேர்க்கதான் அது.
செவ்வாய் 5 டிகிரி இருக்காரு, சனி 24 டிகிரி இருக்காரு. ஆனா ஒரே வீட்டுல ரெண்டு பாவர்களும் சேர்ந்து ஆறாம் வீட்டை தொடர்பு போடுறதுனால கடன், நோய், வம்பு, வழக்கு அந்த ஆறாம் வீட்டு சம்பந்தமான பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. இங்க புதன் வந்து இந்த ராசியில இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் புதன் 26 டிகிரி, செவ்வாய் 5 டிகிரி அப்படின்னும் போது 9 டிகிரிக்குள்ள இந்த புதன் செவ்வாய் தொடர்பு போடுறாரு. இந்த மேஷ லக்னத்துக்கு செவ்வாயும் புதனும் கனெக்டிவிட்டி வருது அப்படின்னும் போது அது 6-8 காம்பினேஷனா மாறிடும். ஓகேங்களா? ஆறாம் அதிபதி புதனும் எட்டாம் அதிபதி செவ்வாயும் லக்னாதிபதினால ஒரு பாட்டுல அந்த 6-8 காம்பினேஷன் செயல்படும். அப்ப இங்க செவ்வாயும் புதனும் தொடர்பு கொள்றாங்க. அப்ப செவ்வாய் வந்து சனியோட தொடர்பு கொள்றார், ஆறாம் அதிபதி புதனோட தொடர்பு கொள்றான அமைப்புல செவ்வாய் தசை 6-12 அச்சுகளோட நடக்குது. சனியோட சேர்ந்து, இங்க சனியோட சேர்லன்னா அந்த செவ்வாய் தசை நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஆனா புதனுடைய கான்டாக்ட் ஓரளவுக்கு ட்ரபுள் இருக்கும். பட் நல்லா இருக்கக்கூடிய செவ்வாய் தசை வந்து இவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, 50,000 சம்பாதிக்கிறாங்க. IT field அவங்க நல்லா தான் செட் ஆகும். மிதுனம் சுபத்துவமா இருந்தாலும் IT field நல்லா தான் செட் ஆகும். ஆனா இவங்க என்னன்றாங்க, 50,000 இப்ப சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வேற சைட் பிசினஸா வேற என்னன்னாக்கா ஒரு உணவு சம்பந்தப்பட்ட ஒரு பானிபூரி இல்ல ஏதோ ஒரு உணவு சொன்னாங்க அவங்க, அந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் மாதிரி அந்த மாதிரியான உணவு சம்பந்தமான தொழிலை வந்து ஒரு சைட்ல பண்ணலாம் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வருது அவங்களுக்கு. அதெல்லாம் அவ்வளோ சூட் ஆகுமா? இப்போ மந்த்லி மந்த்லி நம்ம 50,000 சேலரி வாங்குறது எப்படி? அவங்க ஜாப் விடாம தான் பண்ண போறோன்றாங்க. ஆனா ஒரு சின்ன வயசுல 98 தான் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் வந்து செய்து ரன் பண்ணி அது சக்சஸ்ஃபுல்லா வருது எவ்வளவு பெரிய விஷயம். இதை மாதிரி டைவர்ஷன்லாம் கொடுக்குது. அதுக்கு வந்து ஒரு 40,000 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அது அவங்க பேரண்ட்லாம் வந்து எதிர்க்கிறாங்க, பட் அவங்க கேட்க மாட்டாங்க. இதுதான் 6-12 அச்சுக்கள்ல. ஓகேங்களா? செவ்வாய் மேஷ லக்னம், ஐயா சொல்லுவாரு, இந்த மேஷ லக்னக்காரர் வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியா பயன்படுத்திக்க மாட்டாங்க, தவறான டெசிஷன் எடுப்பாங்க, வேகமா போயிட்டு ஃபாஸ்டா போய் ஃபாஸ்டா போய் சந்தர்ப்பங்களை நழுவி விடுவாங்க. இதுதான் மேஷ லக்னம். இப்போ சனியுடைய லக்னத்தை பிறகுறவங்க பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி அவங்க அந்த அந்த வாய்ப்புகளை தவற விட்டுடுவாங்க. இவங்க ஸ்லோ பண்ணி தவறு விடுவாங்க, இவங்க வேகமா இவங்க தவறு விட்டுடுவாங்க. அந்த அமைப்புல எல்லாத்துக்கும் அவசரப்படுறாங்க. உடனே இவங்க என்னன்றாங்க, எனக்கு 50,000 பத்தாது, எனக்கு லேக்ஸ் கணக்குல நான் எதிர்பார்க்கறேன், நிறைய ஆசைகள் ஓகே, பட் அது படிப்படியா தான் போகணும். இவங்களோட வயசு சின்ன வயசு தான், இந்த வயசுக்கே எனக்கு வந்து நான் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு லேக்ஸ் கணக்குல வரணுன்றது அவசரப்படுறாங்க. இது மேஷ லக்னத்தோட இயல்பான சுபாவம். இதை மாதிரி நிறைய என்ன பண்ணிருக்காங்க, இவங்க நல்லா சம்பாதிச்ச காசுலாம் வீட்டுக்கு எங்கேயும் கொடுக்கல. இவங்க நிறைய 6-12 அச்சுக்கள்ன்றதுனாலையும் 12ஆம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிற அந்த அமைப்புலையும் 12 6 12 சம்பந்தப்பட்ட ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ண, அது அவங்க அம்மாவுக்கு சொல்ல தெரியல, ஷேர்லயே எதில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 lakhs வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா 6-12 அச்சுக்கள் வந்து சுபத்துவம் இல்லை.
லக்னாதிபதி 12ஆம் வீட்டுல இருந்து பாவத்துவமாகி 6ஆம் அதிபதி தொடர்பு பட்டு சனியோட தொடர்பு பட்டு 6ஆம் வீட்டை பார்த்து தசை நடத்துறாரு. இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்த மாதிரி சீக்கிரமா டெவலப் பண்ணணும். ஏன்னா மேஷ லக்னக்காரன் வந்து ஒரு கம்பீரமா இருப்பாங்க, பார்த்துக்கலாம், ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதனாலதான் இங்க வந்து வரையாடு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க அந்த மேஷத்துக்கு. அது மாதிரி ஓவரா ரிஸ்க் எடுத்து உடனே வந்தணும், நான் யாருன்னு காமிக்கணும், நான் என் சுத்து வட்டாரத்துல நான் யாருன்னு ஒரு கெத்தா இருக்கணும், அந்த மாதிரி அந்த மேஷத்துடைய சுபாவங்களை வந்து அவங்க அந்த ஒரு ரேஞ்சிலே இருப்பாங்க. அதனுடைய தாக்கத்துலலாம் ஹெவியா ரிஸ்க் எடுத்து பாத்துக்கலாம் என்ன நடந்தாலும். இப்ப கூட அவங்க நிறைய காசு நஷ்டம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா அதை பத்தி எந்த ஃபீலும் அவங்களுக்கு இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி 6 12 அச்சுகள் இருந்து நல்லா சம்பாதிச்சாங்க. பட் எதுவுமே சேவிங்ஸ்ல இல்லை. இது வரைக்கும் ஜீரோ சேவிங்ஸ்ன்ற மாதிரி தான் இருக்காங்க. மொத்தத்தையும் நஷ்டம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 6 12 அச்சுகள் வந்து எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு அது கடன் கிட்டத்தட்ட 50 லேக்ஸ்க்கு மேல நஷ்டம் பண்ணா கடன், நோய், எதிர்ப்பு, ஃபேமிலியில எதிர்ப்பு இருக்கு, எல்லாருக்கிட்டையும் ஃபைட் பண்றாங்க. ஓகேங்களா? செவ்வாய் சனி சேர்ந்து தான் இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்காங்க, தம்பிக்கிட்டையும் ஃபைட் பண்றாங்க. இதுதான் 6 12 அச்சுக்கள் இருக்கும்போது நம்ம பணத்தை முதலீடு பண்ணும்போது கவனமா இருக்கணும். நமக்கு ஏற்கனவே அனுபவமான துறைகளை தான் நம்ம கவனம் பண்ணணும். இப்ப 50,000 சம்பாதிக்கிறாங்க மந்த்லி மந்த்லி, அதை நல்ல ஒரு முறையான வழியில லாஜிக்கலா போயிட்டு இருந்தா நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். இவங்க மேஷ லக்னம் ஃபாஸ்டா டெவலப் ஆகணும், நம்ம யாருன்னு காமிக்கணும், நம்ம அவங்கள கூட நம்ம தெரியல, அந்த மாதிரியான நிறைய ஒரு இதுதான். செவ்வாய் வந்து யாரையுமே செவ்வாயை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, சூரியனை தவிர வேற யாரும் செவ்வாயை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு ஐயா சொல்லுவார். அந்த அமைப்புல இவங்களோட எண்ணங்கள் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க யாருக்கும், யார் ஸ்பீச்சுக்கும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. இதை மாதிரி போயிட்டு போயிட்டு அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு நல்ல படிச்சு நல்ல சேலரி வாங்கியும் இந்த 6 12 அச்சுக்களை வந்த ஒரு செவ்வாய் தசை எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, 5ஆம் இடத்துல சூரியனை போலே செயல்படக்கூடிய ராகு 5ஆம் அதிபதியுடைய பார்வை வாங்கியிருக்கிறாரு, குருனுடைய பார்வை வாங்கிறாரு. ராகு தசை உங்களுக்கு நல்லா இருக்கும், குரு தசை நல்லா இருக்கும். இவங்களுக்கு ராகு தசை குரு தசை நல்லா தான் இருக்கும் வரும். இப்ப வரக்கூடிய ஒரு 35 வருஷம் வரக்கூடிய தசைகள் நல்லா தான் இருக்கு. பட் ஆனா அந்த செவ்வாய் தசை இப்ப சந்திர தசை நல்லா தான் இருக்கும். இந்த ராகு தசையும் குரு தசையும் வரக்கூடிய தசைகள் நல்லா தான் இருக்கு. பட் இது இவங்க செவ்வாய் தசையில சம்பாதித்து எல்லாம் வேஸ்டா தான் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து கொஞ்சம் அவசரப்படக்கூடாது. ஒரு பிசினஸ் பண்றது ஓகே தான், பட் பிசினஸ்னாக்கா ஒரு 100 ரூபாயில ஒரு பிசினஸ் பண்ண போறோம்னா அதை ஸ்டார்டிங்லேயே ஒரு 10 ரூபாய்க்குள்ள நம்ம அந்த பிசினஸை செய்து பார்த்து ஒரு ப்ரூஃப் ஆஃப் ரெஃபரன்ஸ் நம்ம ஏற்கனவே செய்த ஒரு முன் அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஒரு பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். அதே தான் என்ன சொல்லுவாங்கன்னா, வேர்ல்டுல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க, ஒரு வேர்ல்டுல 10 பேர் பிசினஸ் பண்ற போறாங்கனாக்கா ஒரு 3 பேர் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகிறாங்க, 7 பேர் அதில் வந்து ரொம்ப டல் அடிக்கிறாங்க, நஷ்டம் அடைகிறாங்க. அது பிசினஸ் வந்து ரொம்ப ஹெவி ரிஸ்கான சப்ஜெக்ட். அதுதான் ப்ரூஃப் ஆஃப் ரெஃபரன்ஸ் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நம்ம செய்ய போறோம்னா அதனுடைய ஒரு சாம்பிளா ஒரு மினிமம் லெவல்ல செய்து பார்த்தா அனுபவங்கள் பாசிட்டிவ் தெரிஞ்சிருக்கணும், நெகட்டிவ் தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்து நம்ம தொழில் செய்தா பரவாயில்ல. நம்ம சம்பாதிக்கிறன்ற ஒரே ஒரு ஆங்கிள் மட்டும் யோசிச்சுட்டு நம்ம ரிஸ்க் எடுத்தோம்னாக்கா அது எவ்வளவு வேல்யூபிளா இருக்குன்றது கொஞ்சம் சின்ன வயசுல கொஞ்சம் யோசிக்கணும். ஓகேங்களா? ஒரு வருஷத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகல, ஏன் 2 வருஷம் கழிச்சு கூட 2 வருஷம் எடுத்துக்கிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனா பரவாயில்ல, உடனே கிடைக்கணும் அப்படின்ற ஆர்வப்படக்கூடிய இந்த லக்னம் வந்து இது வரைக்கும் சம்பாதிச்சதெல்லாம் அவங்க இன்னும் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அது அம்மா வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், இந்த மாதிரி காசை வந்து செலவு பண்ணிடுறாங்க, இது வரைக்கும் ஒரு ரூபாய் வீட்டுக்கே கொடுக்கல, இவங்க இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பட் செவ்வானுடைய லக்னத்தினால கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு செவ்வாய் தசை 6-12 ஆச்சுன்னா அவங்க ஒரு பெண்ணா இருந்தாலும் சின்ன வயசா இருந்தாலும் அந்த கடன் அமைப்புகள்ல விரைய அமைப்புகள்ல செய்திருக்கு. சம்பாதித்த காசு எல்லாம் விரயமாயிருக்கு, கடன் ஆகியிருக்கு, வேஸ்ட் ஆயிருக்கு, நோ யூஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி 6-12 அச்சுக்கள்ல தசை நடத்தும் போது லக்னாதிபதி தசையா இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். தெரிஞ்ச விஷயத்தை தான் செய்யணும், தெரியாத விஷயத்தை செய்யக்கூடாது. அவங்க படிச்சிருக்காங்க, இத்தனைக்கும் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காங்க. படிச்சு நீங்க என்னதான் படிச்சிருந்தாலும் கிரகங்கள் அதனுடைய விளையாட்டை விளையாட தான் செய்யும். கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? மற்றபடி திருமணம் சம்பந்தமாலாம் கேட்கல. இவங்க யாரும் கேட்க மாட்டாங்க, ஃபேமிலி சொல்றதை சுத்தமா கேட்க மாட்டாங்க. மேஷ லக்னத்துக்கு சுபாவமே அவங்க செயல்படுறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி 6-12 அச்சுக்குள்ள தசைகளை, அதுவும் குறிப்பா எங்க புதனுடைய தொடர்பு செவ்வாய் வாங்கியிருக்கிறார். அந்த மாதிரி இருக்கும்போது காசு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம டெவலப் ஆனோட பரவாயில்ல, உடனே டெவலப் ஆனோண்டா அமைப்புகளை நீங்க யாராவது மேஷ லக்னமா இருந்தா அவசரப்படாதீங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச என் சித்தி பையன் கூட ஒருத்தர் இருக்கான். அவங்க சர்க்கிளை நான் பெரிய ஆளாகி காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் யாருன்னு காமிக்கிறேன், நான் யாருன்னு என்னென்னையோ ரிஸ்க் எடுக்கிறான். அப்படியே தலைகையா இதெல்லாம் ஒரு காசா அப்படி எதையுமே மதிக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க ஜெயிக்கணும் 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 ஜெயிச்சாகணும், அந்த தாட்டு மட்டும் தான் இருக்கு அவங்களுக்கு. அந்த அந்த ஸ்பீடு மட்டும் தான் இருக்கு, அதுக்கான விவேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 6-12 அச்சுக்கள் இப்ப குரு தசையில கொஞ்சம் விவேகமா இருப்பாங்க, ராகு தசையில கொஞ்சம் விவேகமா இருப்பாங்க. ஏன்னா சுபத்துவமா இருக்கு. இந்த 6-12 அச்சுகள் இருக்கும்போது அவங்க நினைக்கிறதெல்லாம் ரைட்டு தான், பட் அந்த விவேகம் வந்து அவங்களுக்கு சரியான விதத்துல பண்ணாம ஃபெயிலியர் மேல ஆனாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க, அதை தொடர்ந்து செய்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நானும் சில மனிதர்கள் நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அதை மாதிரி இது ஒரு ஜாதகம். மேஷ லக்னக்காரர் கொஞ்சம் ஸ்லோவாக இருங்க. ஒரு 2 வருஷத்துக்கு டெவலப் பண்ணாலும் கொஞ்சம் டெவலப் ஆகலாம். ஓகேங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டுக்கு போகாது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.